சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவின் கடுமையான வீட்டு பாதுகாப்பு விதிகள் வாடகையை மேலும் உயர்த்தியதாக ஆய்வு முடிவு. சுவிஸ் பயணிகளுக்கு விமான தாமத இழப்பீட்டில் புதிய நன்மை கிடைக்க வாய்ப்பு. அரசாங்க தலையீடு வீட்டு வசதி விநியோகத்தை குறைத்து வாடகையை அதிகரிக்கிறது, புதிய ஆய்வு. ஜெனீவாவில் 3 மில்லியன் யூரோ மோசடி, பிரெஞ்சு குடும்பம் மீது விசாரணை. கிரவுண்டன் மாகாணத்தில் கொடூர விபத்தில் முதிய தம்பதியர் உயிரிழப்பு.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house. உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தும் அமெரிக்காவும் சமீபத்தில் புதிய குறைந்த சுங்கவரி ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுள்ளன. அதன்படி சுவிஸ் நாடு 500 டன் மாட்டிறைச்சி, 1000 டன் பைசன் இறைச்சி மற்றும் 1500 டன் குளோரின் செயலாக்கப்பட்ட கோழி இறைச்சியை கட்டாயமாக இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளது. இந்த அறிவிப்போடு இவ்வாறு அமெரிக்காவிலிருந்து வரும் இறைச்சி சுவிஸ் சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்பனை செய்யப்படுமா? அதனால் உள்ளூர் சுவிஸ் இறைச்சி தயாரிப்புகளுக்கு பாதிப்பு உருவாகுமா? நாட்டில் உள்ள நுகர்வோர்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி எழுந்துள்ளது. இந்த சந்தேகங்களுக்கு முக்கிய சில்லறை சங்கங்கள் தெளிவாக பதிலளித்துள்ளன. மிக்ரோஸ் தாங்கள் இயன்றவரை உள்ளூர் இறைச்சிக்கே முன்னுரிமை அளிப்போம் என்று தெரிவித்துள்ளது. எனவே அமெரிக்காவுடன் உள்ள இந்த சுங்க ஒப்பந்தம் தங்களின் தற்போதைய பொருட்களின் பட்டியலில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாதென அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கோப்பும் இதே நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளது. எங்கள் முக்கிய முன்னுரிமை எப்போதும் சுவிஸ் இறைச்சிதான் என்று அவர்கள் கூறியுள்ளனர். இதேபோல் தள்ளுபடி சூப்பர் மார்க்கெட்களான லிட்டில் மற்றும் ஆல்டி ஆகியவை கூட அமெரிக்க இறைச்சியை தாங்கள் கடைகளில் சேர்க்க ஆர்வம் காட்டவில்லை. மிக்ரோஸின் துணை நிறுவனம் டெனரும் அதே அணுகுமுறையை பின்பற்றுகிறது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவில் மிக கடுமையான இறைச்சி தர மற்றும் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றும் நாடுகளில் ஒன்றாகும். குளோரின் கலந்த கோழி இறைச்சி தொடர்பான விவாதங்கள் ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் பல ஆண்டுகளாக சர்ச்சைக்குரியதாக இருந்து வருகிறது. இதனால் இவ்வகை இறைச்சியை நுகர்வோர் விரும்பாமல் இருக்கலாம் என்ற புரிதலும் விற்பனையாளர்களிடம் உள்ளது. அதனால் அமெரிக்க இறைச்சி சுவிஸ் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் என்றாலும் அது முக்கிய சூப்பர் மார்க்கெட்டுகளில் பொதுவாக விற்பனை செய்யப்படும் வாய்ப்பு மிக குறைவாகும். பெரிய சில்லறை சங்கங்கள் அனைத்தும் தங்களின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளன. சுவிஸ் நுகர்வோருக்கு உள்ளூர் தரமான இறைச்சியே தொடர்ந்தும் முக்கியமான தெரிவாக இருக்கும் என்பது இச்செய்தியில் மூலம் சுட்டிக்காட்டப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் வடமேற்கு தொழில் பயிற்சி மற்றும் கலைகள் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வொன்று ஜெனீவா கண்டோனின் கடுமையான வீட்டு பாதுகாப்பு விதிகள் எதிர்பாராத வகையில் வாடகை உயர்வுக்கு காரணமாகியுள்ளன என தெரிவிக்கிறது. இந்த கண்டோன் நாடு முழுவதும் மிகவும் பழுதடைந்த வீடுகளை கொண்ட பகுதியாகவும் இதே ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. வடிவமைப்பு மற்றும் கட்டுமான தரவை அடிப்படையாக வைத்து கடந்த 30 ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றங்களை ஆய்வாளர்கள் பகுப்பாய்வு செய்துள்ளனர். ஜெனீவாவில் தொடர்ந்து பலமுறை கடுமையாக்கப்பட்ட LDTR சட்டம் முதலீட்டாளர்களை தயக்கம் கொள்ளச் செய்ததாகவும் இதனால் சுமார் 600 மில்லியன் பிராங்க் மதிப்புள்ள கட்டுமான திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் அல்லது தாமதமடைந்ததாகவும் ஆய்வு கூறுகிறது. தீவிரமான LDTR சட்டம் முதன்மையாக வாடிக்கையாளர்களை பாதுகாக்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது. எந்த கட்டடத்தை எப்போதும் புதுப்பிக்கலாம், பழுதுபார்க்கும் பணிக்காக எப்போதும் வாடகையாளரை வெளியேற்றலாம், புதுப்பிப்புக்கு பின் எவ்வளவு வரை வாடகையும் உயர்த்தலாம் போன்றவற்றை இந்த சட்டம் கண்டிப்பாக கட்டுப்படுத்துகிறது. ஆனால் இதன் பக்க விளைவு பெரிதாக இருந்ததாக ஆய்வு பதிவு செய்கிறது. புதிய வீடுகள் மிக குறைவாகவே கட்டப்பட்டன. மேலும் பழைய கட்டடங்கள் பெரும்பாலும் ஒருபோதும் நவீனமயப்படுத்தப்படவில்லை. இதனால் ஜெனீவாவில் பழுதடைந்த மேம்பாடு செய்யப்படாத வீடுகளின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்துள்ளது. ஆய்வின் மற்றொரு முக்கிய முடிவு பழைய வாடகையாளர்களும் புதிதாக குடிபெயர்வர்களுக்கும் இடையே உருவாகியுள்ள வாடகை விலைக்கிடையிலான பெரிய வித்தியாசம். தற்போது ஜெனீவாவில் புதிய வாடகையாளர்கள் நீண்ட காலமாக வசிக்கும் வாடகையாளர்களை விட சதுர மீட்டருக்கு சுமார் 1/3 அதிக வாடகை செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வீட்டு தட்டுப்பாடு தீவிரமாக அதிகரித்து வரும் நிலையில் இந்த ஆய்வு கொள்கை வடிவமைப்பாளர்களுக்கு சிந்திக்க வேண்டிய முக்கிய சிக்னல்களை வழங்குகிறது. LDTR போன்ற பாதுகாப்பு சட்டங்கள் வாடகையாளர்களுக்கு பாதுகாப்பு அளித்தாலும் அது நீண்ட காலத்தில் வீட்டு சந்தைக்கு ஏற்படுத்தும் விளைவுகள் குறித்து விவாதம் தொடர்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கும் விமான தாமத இழப்பீட்டில் சுவிஸ் குடியிருப்பவர்கள் பல ஆண்டுகளாக பின்தங்கிய நிலையில் இருந்துள்ளனர். உதாரணமாக, அமெரிக்காவுக்கு பறக்கும் ஒரு விமானம் 5 மணி நேரத்துக்கு மேல் தாமதமானால் ஐரோப்பிய ஒன்றிய பயணிகள் 600 யூரோ வரை இழப்பீட்டை பெறுகின்றனர். ஆனால் அதே விமானத்தில் பயணிக்கும் சுவிஸ் குடிமக்களுக்கு இத்தகைய நஷ்டஈடு கிடைக்காது. இந்த நீண்டகால அநீதி மாற்றப்படலாம் என சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2024 டிசம்பரில் பேர்ன் மற்றும் புருசல்ஸ் இடையே வரையறுக்கப்பட்ட புதிய ஒப்பந்த தொகுப்புக்கு அனுமதி கிடைத்தால் சுவிஸ் பயணிகளும் இனி ஐரோப்பிய ஒன்றிய பயணிகளுக்கு இணையான இழப்பீட்டை பெற முடியும். விமான தாமதம், ரத்து செய்தல் அல்லது நீண்ட நேர காத்திருப்பு போன்ற சூழ்நிலைகளில் சுவிஸ் பயணிகளுக்கும் ஒரே விதமான உரிமைகள் வழங்கப்படும். இது சுவிஸ் EU உறவுகளில் முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது. குறிப்பாக உலகளாவிய பயணங்கள் அதிகரித்து வரும் நிலையில் விமான தாமதங்களால் ஏற்படும் சிரமங்களுக்கு நியாயமான இழப்பீடு கிடைப்பது பயணிகளின் நம்பிக்கையை உயர்த்தும். இதுவரை சுவிஸ் ஐரோப்பிய ஒன்றியத்தின் விமான பயணிகள் உரிமைகள் சட்டத்தில் முழுமையாக சேர்க்கப்படாததால் இதுபோன்ற இழப்பீட்டு நன்மைகளை இழந்திருக்கிறது. புதிய ஒப்பந்தம் அமலுக்கு வந்தால் சுவிஸ் பயணிகள் சர்வதேச விமானங்களில் நடைபெற்ற தாமதத்துக்கு முன்பு கிடைக்காத பாதுகாப்பையும் நட்டஈட்டையும் பெறுவார்கள். இது விமான பயண உரிமைகள் தொடர்பான முக்கிய மாற்றமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க தலையீடு வீட்டு வசதி விநியோகத்தை குறைத்து வாடகை அதிகரிப்பதாக புதிய ஆய்வொன்று குறிப்பிடுகிறது. சுவிட்சர்லாந்தின் வடமேற்கு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வொன்று அரசின் அதிகப்படியான தலையீடுகள் மற்றும் கட்டுப்பாடுகள் வீட்டு வழங்கலை குறைத்து வாடகையை அதிகரிக்கும் நிலையை உருவாக்குகின்றன என்பதை வெளிப்படுத்துகிறது. ஆய்வின்படி சுற்றுச்சூழல் சட்டங்கள் போன்ற கடுமையான விதிமுறைகள், குறிப்பாக குடியிருப்பு கட்டடங்கள் அருகிலுள்ள ஒலி மட்டத்தை கடுமையாக வரையறுக்கும் சட்டங்கள் புதிய குடியிருப்பு திட்டங்களை குறைப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக உள்ளன. இந்த விதிமுறைகள் காரணமாக பல கட்டுமான திட்டங்கள் தாமதமாகவோ அல்லது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டோ உள்ளன. இதனால் சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே நிலவி வரும் வீட்டு தட்டுப்பாடு மேலும் மோசமடைகிறது. புதிய வீடுகள் குறைவாக கட்டப்படுவதால் சந்தையில் உள்ள வீடுகளுக்கு போட்டி அதிகரிக்கிறது. இதன் விளைவாக குறிப்பாக புதிய குடியிருப்புகளை தேடி வரும் நபர்கள் அதிக வாடகை செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. ஆய்வாளர்கள் கூறுவதில் கடுமையான அரசு விதிகள் நல்ல நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அவை செயல்முறையில் வீட்டுச் சந்தையின் நெகிழ்வுத்தன்மையை குறைக்கின்றன. இதனால் வாடகை உயர்வு தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாடகை நெருக்கடி தொடர்ந்தும் அதிகரித்து வரும் நிலையில் இந்த ஆய்வு கொள்கை அமைப்பாளர்கள் கட்டுப்பாடுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியத்தை சுட்டிக்காட்டுகிறது. ஜெனீவா பிராந்தியத்தைச் சேர்ந்த சுமார் 138 பேரிடமிருந்து 3 மில்லியன் யூரோ வரை மோசடி செய்ததாக குற்றச்சாட்டுகள் உள்ள ஒரு பிரான்ஸ் குடும்பத்தின் மீது பிரான்ஸ் மற்றும் சுவிஸ் அதிகாரிகள் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த குடும்பம் பக்தாதி கிளான் என்று அதிகாரிகளிடையே அழைக்கப்படுகிறது. 2023 அக்டோபர் முதல் 2025 ஜூலை வரை பெரும்பாலும் முதியோர்களை இலக்காக கொண்டு இந்த மோசடிகள் நடத்தப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வங்கி அதிகாரிகள் அல்லது போலீஸ் என தங்களை அறிமுகப்படுத்தி போலி தொலைபேசி எண்கள் மூலம் அழைப்பை மேற்கொள்ளப்பட்டு இதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் பயமடைந்து தங்களின் வங்கிக் கார்டுகள் மற்றும் மதிப்புள்ள பொருட்களை போலி கூரியர் பணியாளர்களிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த வலையமைப்பில் ஈடுபட்டிருந்த சுமார் 100 பேர் வரை இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். முக்கிய சந்தேக நபர்களாக கருதப்படும் இந்த குடும்பத்தின் 3 உறுப்பினர்களும் கைதாகி 48 மணி நேர விசாரணைக்கு பிறகு தற்காலிகமாக விடுவிக்கப்பட்டுள்ளனர். மோசடி பரவலாக நடைபெற்றிருப்பதால் சுவிஸ் மற்றும் பிரான்ஸ் அதிகாரிகள் விசாரணையை விரிவுபடுத்தியுள்ளனர். மேலும் தொடர்புடைய நபர்கள் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜெனீவாவில் கடந்த 2 ஆண்டுகளில் முதியோர்களை குறிவைத்து தொலைபேசி மற்றும் இணைய மோசடிகள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த வழக்கு இரு நாடுகளின் பாதுகாப்பு துறைகளுக்கும் முக்கிய சவாலாக உள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சுவிஸ் குடும்பங்கள் 2023ஆம் ஆண்டில் மாதத்துக்கு சராசரியாக 7186 பிராங்க் செலவழிக்கக்கூடிய வருமானம் பெற்றிருந்ததாக மத்திய புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது இந்த அளவில் பெரிதான மாற்றம் இல்லை எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் இந்த சராசரி தொகை அனைத்து குடும்பங்களுக்கும் ஒரே போல் கிடைக்காதென்பதை மத்திய புள்ளிவிவர அலுவலகம் வலியுறுத்துகிறது. 2023ஆம் ஆண்டில் சுவிஸ் குடும்பங்களின் சுமார் 61% பேர் இந்த சராசரியை விட குறைவான வருமானத்திலேயே வாழ்ந்துள்ளனர். குறிப்பாக நடுத்தர வர்க்கம் மற்றும் குறைந்த வருமான குடும்பங்களில் விலையுயர்வு அழுத்தம் அதிகமாக இருந்ததாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. அதே ஆண்டு குடும்பங்கள் மாதத்துக்கு சராசரியாக 5049 பிராங்க், அதாவது மொத்த வருமானத்தின் 48.8% நுகர்வோர் பொருட்களுக்கு செலவிட்டுள்ளனர். இதில் உணவு, போக்குவரத்து, காப்பீடு, சுகாதாரம் மற்றும் இன்றியமையாத வாழ்க்கை செலவுகளும் அடங்கும். மத்திய புள்ளிவிவர அலுவலகம் அறிக்கையின்படி வீட்டு வசதி மற்றும் எரிசக்தி துறைகளே குடும்பங்களின் மிகப்பெரிய செலவு பிரிவாகும். மொத்த வருமானத்தின் 14% இந்த இரண்டுக்காகவே செலவிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் உயர்ந்த வீட்டு வாடகை மற்றும் அதிகரித்து வரும் எரிசக்தி கட்டணம் இதற்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. இந்த தரவுகள் சுவிஸ் வீட்டு வாரியங்களின் பழுதடைந்த கையிருப்பு நிலையும் விலை உயர்வால் ஏற்படும் பொருளாதார சுமையையும் வெளிப்படுத்துகின்றன. நாடு முழுவதும் வாழ்க்கை செலவு தொடர்ந்து உயர்ந்து வரும் சூழ்நிலையில் நடுத்தர வருமான குடும்பங்கள் அதிக அழுத்தத்தை சந்தித்து வருவதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிஸில் 2025ஆம் ஆண்டு விவசாயம் மிகவும் செழிப்படைந்த ஆண்டு என அறியப்படுகிறது. சுவிஸ் கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட ஆரம்ப மதிப்பீடுகளின்படி விவசாய மொத்த மதிப்பு 5 பில்லியன் பிராங்க் அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது முந்தைய ஆண்டை விட 9.6% அதிகமாகும். நல்ல அறுவடைகள் மற்றும் விலங்கு உற்பத்திக்கு ஏற்ப வந்த சாதகமான விற்பனை நிலைகள் உற்பத்தி மதிப்பை 4.1% உயர்த்தி 12.5 பில்லியன் பிராங்காக செய்துள்ளன. விவசாயிகள் கடந்த சில ஆண்டுகளில் சந்தை விலை உயர்வின் நன்மையை அனுபவித்துள்ளனர். அதே நேரத்தில் உற்பத்திக்கான செலவுகள் குறைவடைந்ததால் விவசாய வருமானத்தில் மேலோங்கல் ஏற்பட்டுள்ளது. தீவனம், ஆற்றல், உரம், பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு உள்ளிட்ட உள்ளீடுகளுக்கான செலவு முந்தைய ஆண்டை விட 0.8% அதிகரித்திருந்தாலும் மொத்த செலவின் மீது பெரிய தாக்கம் இல்லாமல் இருந்துள்ளது. இந்த முன்னேற்றம் சுவிஸ் விவசாயத்துறையின் நிலைத்த வளர்ச்சி மற்றும் சந்தை நிபுணர்களின் பராமரிப்பு பயிற்சிகளின் விளைவாகும். நல்ல வானிலை மற்றும் விற்பனை நிலைகள் தொடர்ந்து சிறந்த விளைவுகளை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு சுவிஸ் பள்ளியில் பயிற்சி பெற்ற 5 மாணவர்கள் அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் ஜாதி மற்றும் பாலினம் சார்ந்த தவறான கருத்துக்களை பரப்பியதாக புகார் வந்துள்ளது. இந்த மாணவர்கள் 4 வேறு போலீஸ் குழுக்களிலிருந்து சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆஸ்போல் போலீஸ் தலைமையினர் மற்றும் பள்ளி இயக்குநர்கள் அவர்களின் நடத்தை மிகவும் தவறு என்று கூறி உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த மாணவர்கள் பள்ளி விதிகளையும் ஐரோப்பிய போலீஸ் ஒழுக்க குறியீட்டை மீறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கிரவுண்டன் கண்டோன் போலீசில் 2 மாணவர்கள், துர்காவ் சென்ட் காலன் கண்டோன் போலீசில் தலா ஒருவரும் மற்றும் சென்ட் காலன் நகர போலீசில் உடனடியாக ஒருவரும் தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளனர். ஆஸ்போல் தலைமையினர் மற்றும் கிழக்கு சுவிஸ் போலீஸ் பள்ளி இயக்குநர்கள் சாதி, பாலினம், பாகுபாடு அல்லது எந்தவொரு வன்முறை சார்ந்த நடப்புகளுக்கும் போலீஸ் துறையில் இடமில்லை என்று வலியுறுத்தியுள்ளனர். எதிர்காலத்தில் இந்த தலைப்புகள் போலீஸ் பயிற்சியில் அதிக முக்கியத்துவம் பெறும் என்றும் கூறியுள்ளனர். இந்த சம்பவத்தில் கிழக்கு சுவிஸ் போலீஸ் பள்ளி அமைத்த வெளிப்படையான புகார் மையம் சீராக செயல்பட்டதென்று அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் கிரவுண்டன் மாகாணத்தில் உள்ள ஷியஸ் பகுதியில் செவ்வாய்க்கிழமை மாலை நேரிட்ட கொடூர விபத்தில் ஒரு முதிய தம்பதியர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லேண்ட்குவாட் நகரிலிருந்து டாவோஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த காரும் எதிர் திசையில் வந்த லோரியும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த பேரவலம் நிகழ்ந்துள்ளது. கிரவுண்டன் காவல்துறை வெளியிட்டுள்ள தகவலின்படி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சுமார் 3:30 மணியளவில் 71 வயதான பெண்மணி ஒருவர் தனது 77 வயது கணவரோடு காரை இயக்கி வந்துள்ளார். ஷியஸ் பகுதியில் உள்ள லேசான வலது வளைவில் கார் திடீரென சாலையின் நடுப்பகுதியை தாண்டி எதிர் திசைக்கு சென்றுள்ளது. அவ்வேளையில் எதிரே வந்த 24 வயது லோரி ஓட்டுநர் முழு பிரேக்கும் போட்டு திசை திருப்ப முயன்ற போதிலும் மோதலை தவிர்க்க முடியவில்லை. மோதலின் வேகத்தில் காரில் பயணித்த பெண்மணி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். அவரது கணவர் காருக்குள் சிக்கிக் கொண்டார். மிட்டல் பிராட்டிகவு தீயணைப்பு துறையினர் சிறப்பு உபகரணங்கள் கொண்டு அவரை மீட்டனர். ஷியஸ் மற்றும் டாவோஸ் மீட்புக் குழுவினர் அளித்த முதலுதவிக்கு பிறகு ரேகா ஹெலிகாப்டர் மூலம் அவர் கூறிலுள்ள கிரவுண்டன் மாகாண ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் புதன்கிழமை அதிகாலையில் அவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். லோரி ஓட்டுநருக்கு உடல் ரீதியான காயம் ஏதும் ஏற்படவில்லை என்றாலும் மன ரீதியாக பாதிக்கப்பட்ட அவருக்கு கிரேஷன் கேர் டீம் ஆலோசனை வழங்கியது. விபத்து நடந்த இடத்தில் கிரவுண்டன் சாலை பராமரிப்பு துறையினர் பல காவல் ரோந்து வாகனங்கள் மற்றும் இழுவை வாகனங்கள் பணியில் ஈடுபட்டன. இச்சம்பவம் சாலை பாதுகாப்பு குறித்து மீண்டும் ஒருமுறை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது. வாகன ஓட்டிகள் அனைவரும் கவனத்தோடு செல்ல வேண்டும் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
சுவிட்சர்லாந்தின் பாசல் லாண்ட்ஷப் மாகாணத்தில் உள்ள லவ்வென் நகரில் புதன்கிழமை அதிகாலை வங்கியின் ATM இயந்திரம் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாருக்கும் உடல் காயம் ஏதும் ஏற்படவில்லை என்றாலும் கட்டடத்துக்கும் இயந்திரத்துக்கும் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. பாசல் லாண்ட்ஷப் காவல்துறை வெளியிட்ட தகவலின்படி நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 2:45 மணிக்கு சற்று முன்பதாக நௌஸ்டாசே தெருவில் உள்ள ஒரு வங்கிக் கிளையின் முன்புற அறையிலிருந்து ATM இயந்திரத்தை அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் வெடிவைத்து தகர்த்தனர். அக்கம் பக்கத்தில் வசிப்பவர்கள் பயங்கர சத்தம் கேட்டு உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த காவலர்கள் வங்கிக் கிளையின் முன்பகுதி முழுவதும் சிதறிக் கிடப்பதையும் ATM இயந்திரம் நொறுங்கி போயிருப்பதையும் கண்டனர். குற்றவாளிகள் மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அவர்கள் ரோஷன்ஸ் மற்றும் ரோடர்ஸ்டாப் திசையில் விரைந்து சென்றதாக தெரிகிறது. எவ்வளவு பணம் கொள்ளையடிக்கப்பட்டது என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. விசாரணைக்காக வங்கி பகுதி பெரிய அளவில் மூடப்பட்டது. லவ்பென் தீயணைப்புத் துறையினரும் உடனடியாக வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். சுவிட்சர்லாந்தில் ATM வெடிவைத்து கொள்ளையடிப்பது சமீப ஆண்டுகளில் அதிகரித்து வரும் போக்காக உள்ளது. பெரும்பாலும் வெளிநாட்டு கும்பல்களே இதுபோன்ற குற்றச்செயல்களில் ஈடுபடுவதாக காவல்துறை சந்தேகிக்கிறது. இந்த வழக்கை சுவிஸ் மத்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் பெட்போல் எனப்படும் மத்திய காவல்துறையும் இணைந்து விசாரிக்கின்றன. வெடிபொருள் தொடர்பான குற்றங்கள் மத்திய அரசு அதிகார வரம்பில் வருவதால் வழக்கை மத்திய வழக்கறிஞர் அலுவலகமே வழி நடத்துகிறது. யாராவது நவுஸ்ட்ராசே தெரு அல்லது லவ்ஃபென் ரயில் நிலைய பகுதியில் சந்தேகத்துக்குரிய நபர்களையோ வாகனங்களையோ பார்த்திருந்தால் லிஸ்டாலில் உள்ள பாசல் லான்ஸ்டாப் காவல்துறை மையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதுபோன்ற சம்பவங்கள் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தி வருவதால் காவல்துறை மிக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.